Ayyanar Thunai சீரியல்ல அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு? இப்போ நம்ம Nila தன்னோட சர்டிஃபிகேட்டை காலேஜில் போய் வாங்கிக்கிட்டு வெளியில வரும்பொழுது கரெக்டாக நிலாவோட அண்ணன் வந்து, நாங்க வேணாம், ஆனா எங்க காசுல படிச்ச டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி மறுபடியும் கிழிச்சு போட்டுறாப்புல. இதனால நிலாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. ஸோ நிலாவை பிடிச்சி அவங்க அண்ணன் அடிச்சிட்றாப்புல. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம நடேசனால பொறுக்க முடியாம, என் மருமகளையே நீ அடிக்கிறியாடா அப்படின்னு Natesan நிலாவோட அண்ணனை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்திடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் Nila நீ கார்ல ஏறுமா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கும் பொழுது கத்தியை எடுத்துட்டு வந்து நடேசனை குத்த வர்றாப்புல. நல்ல வேளை வயிற்றுல குத்துல, Natesan கையில பிடிச்சதுனால கையில மட்டும் கிழிச்சிடுது. ஸோ அதுக்கப்புறம் Nila நடேசனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. அங்க இவருக்கு நீ என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது என்னோட மாமா அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நடேசனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. என்ன நடந்ததுன்னு விசாரிக்கும் பொழுது நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் Nila சொல்லிடுறாங்க நம்ம பிரதர்ஸ் கிட்ட. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.